ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து பூமி பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம வசுந்தராவும் புவனேஸ்வரியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. பார்த்தீங்களா மேடம், எவ்வளோ தைரியம் இருந்தால் பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம புவனேஸ்வரி சொன்னதும் உடனே அந்த இடத்துல வசுந்தரா போய் மன்னிப்பு கேட்டு அந்த பத்திரத்தை வந்து தட்டில் வச்சிட்றாங்க. என்ன ரகுராம் பார்க்குறீங்க, என்னோட உசுரே என் பொண்ணு தான், அதுக்கப்புறமா தான் மற்ற எல்லா விஷயங்களும். இன்னைக்கு உங்க குடும்பமே சேர்ந்து என் பொண்ணை மீட்டு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு நன்றி கடனா நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் எனக்கு இந்த போலி பத்திரம் எதுக்கு அப்படின்னு கிழிச்சு போட்டதும் நம்ம ரகுராம் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. நம்ம புவனேஸ்வரி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாருங்க ரகுராம், இந்த கோவில் கட்டுற செலவு எனக்கு சொந்தமானது, அதனால நம்ம எல்லாருமே சேர்ந்து கட்டி கொடுக்கலாம், பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னதும் வசுந்தரா நீங்களா இப்படி பேசுற அப்படின்னு ரகுராம் கேக்குறாங்க. ஆமா ரகுராம், என் பொண்ணை விட இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை. அப்படிப்பட்ட என் பொண்ணு என்ன அம்மான்னு கூப்பிடுறதுக்கே பயந்து போய் இருப்பா. அப்படிப்பட்ட பொண்ணை அம்மான்னு கூப்பிட வச்ச தெய்வம் நீங்க. நான் இது கூட பண்ணலைன்னா என்ன, நான் பண்ண தப்புக்கு எல்லாம் என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு வசுந்தரா மன்னிப்பு கேட்டதும் உடனே அந்த இடத்துல எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. சரி, நாம பூமி பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம், புவனேஸ்வரி நீங்களும் பூஜையில கலந்துக்கோங்க அப்படின்னதும் இங்க பாருங்க, உங்களால வேணும்னா அவங்க கூட சேர்ந்து உறவு கொண்டாட முடியும், ஆனா என்னோட பகையை என்னால மறக்க முடியாது, நான் கண்டிப்பா இந்த குடும்பத்தை பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு கோவிச்சுட்டு புவனேஸ்வரி அங்கிருந்து போனதும் ரகுராம் நாம பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம், தொடங்க சொல்லுங்க அப்படின்னதும் உடனே பூமி பூஜையும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பூமி பூஜை வந்து சிறப்பாக நல்லபடியா முடிச்சிடுது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா வசுந்தரா தேவியும் நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பினதும் ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பார்வதி செம உச்சக்கட்ட கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க. ச்சே, இது என்ன, இவங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருக்காங்க, இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருக்க நாம இப்படிலாம் நடந்துக்கவே தேவையில்லையே அப்படின்னு சொல்லி பார்வதி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. எப்படியோப்பா நீ ஆசைப்பட்ட மாதிரி அந்த பூமி பூஜையை நல்லபடியா சிறப்பா முடிஞ்சிருச்சு. நம்ம ஜானகி சொன்ன மாதிரி அந்த கடவுள் நம்மளை கைவிடல அப்படின்னு போதும், ஆமா ஆமா என்கிட்ட இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை அந்த கடவுள் நம்பிக்கை தான், அந்த சிவன் எப்பவும் நம்மளை கைவிட மாட்டாங்க அப்படின்னதும் ஆரம்பத்துல நம்ம வீட்டுல நடக்கிறதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகளா இருக்கும், ஆனா கடைசி நொடிலாம் அது எல்லாமே நல்ல விதமா தான் முடியும், நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க அண்ணா, ஏன்னா உங்க மனசு அப்படி தங்கமான மனசு அப்படின்னு சிவா வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்வதி செம்ம டென்ஷன் ஆயிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி தான் காமிக்கிறாங்க. ச்சே, நாமளும் அந்த வசுந்தரா கூட சேர்ந்து என்னவெல்லாம் பண்ணுவோன்னு, இப்படி அந்த வசுந்தரா பாசத்துக்கு கட்டுப்பட்டவளா இருப்பான்னு தெரிஞ்சிருக்க, அவ கூட நான் கை கோத்திருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி செம்ம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. சரி விடுமா, நடந்தது நடந்து போச்சு, இனி அந்த வசுந்தராவை சொல்லி என்ன பிரயோஜனம், முதல்ல இந்த ரகுராம் குடும்பத்தோட சந்தோஷத்தை அழிக்கணும். பாத்தியா இப்போ பூமி பூஜையும் நடந்துருச்சுன்னு அந்த ரகுராம் பூமிக்கும் வானத்துக்குமா குதிச்சிட்டு இருப்பான் அப்படின்னு போதும். ஆமான்னு நாமளும் அடுத்தடுத்து எவ்வளவு திட்டங்கள் தான் போடுறோம், அது எல்லாத்தையும் அந்த மாயா முறியடிக்கிறா. இல்லைன்னு சொன்னா அந்த கடவுளே தானா வந்து மாயமா எல்லாமே நடக்குது. இல்லைன்னா இந்த வசுந்தரா தேவியோட பொண்ணை வந்து குணப்படுத்த வேண்டிய அவசியம் இந்த ரகுராம் குடும்பத்துக்கு எப்படி வந்துச்சு? நாம கூட்டு சேர்ந்த நம்மளுக்கே இப்படி ஒரு விளக்கம் தெரிய முதலே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சேன்னு, அதான் எனக்கு கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்திக் வராங்க. உடனே அத்தை என்ன ஆச்சுத்த, நீங்க இவ்வளவு கோவமா இருக்கீங்கன்னா கண்டிப்பா அந்த ரகுராம் குடும்பத்தால ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, ஆமா என்ன ஆச்சு அப்படின்னு போது உடனே நடந்த விஷயத்த பசுபதி நம்ம கார்த்திக்ட்ட சொல்றாங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு நடந்துருச்சா அப்படின்னா குடும்பமே இன்னைக்கு கோலாகலமா சந்தோஷமா இருக்குமேட்டு, அப்படி இருக்கவே கூடாதே அப்படின்னு போது, ஆமா கார்த்தி இருக்கக்கூடாது, நான் முடிவு பண்ணிட்டேன், அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கக்கூடாது. சொல்ல போனா அந்த ரகுராமுக்கு அந்த தனா மேல பாசம் இல்லாம இருக்கலாம், ஆனா தன்னோட பொண்ணு தான் அவனோட உசுரே, என்ன பண்றது, அதை வெளிப்படையா காட்டிக்க முடியாம தான் யாரோ கெஸ்ட் அதுன்னு சொல்லி பொய்ய சொல்லி தனாவா அவன் வீட்டுல கொண்டு வச்சிருக்கான். ஆனா அவனே அவன் பொண்ணை கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளணும், அதே மாதிரி அவன் தன்னை தானே இல்லாம பண்ணணும் அப்படின்னு போது உடனே கார்த்தியும் பசுபதியும் என்னமா பேசிட்டு இருக்க, எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து அவன் கல்லு மாதிரி நம்மள ஜெயிச்சுட்டு தான் போறான், நீ என்னன்னா தன்னைத்தானே இல்லாம பண்ணணும்னு சொல்ற, இதெல்லாம் நடக்கிற காரியமா என்ன அப்படின்னு சொல்லி பசுபதியும் நம்ம கார்த்தியும் கேக்குறாங்க. அண்ணே இது எல்லாமே நடக்கிறது நம்ம கார்த்திக் கையில தான் இருக்கு அப்படின்னு போது, என்னம்மா மறுபடியும் ஆட்டம், இவனை வச்சுட்டானா, இவனை வச்சுட்டா நம்ம ஆரம்பத்துல பண்ண எல்லாமே சொதப்பிட்டே அப்படின்னு போது உடனே நம்ம கார்த்திக் வந்து, அப்பா கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா அத்தை, நீங்க என்ன சொன்னாலும் நான் பண்ணுவேன் அத்தை, அது வெற்றிகரமா முடியுதா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம், ஆனா உங்க சந்தோஷத்துக்காக அந்த ரகுராம் குடும்பத்தை நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், சொல்லுங்க அத்தை, நீங்க உம்மன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் என்ன பணையம் வச்சாச்சும் அந்த குடும்பத்தை ஒரு வழி பண்றேன் அப்படின்னு போதும், இங்க பாரு கார்த்தி, நீ ஒண்ணுமே பண்ண தேவையில்லை, நீ வச்சுக்கிற அந்த வீடியோ மட்டும் காமிச்சா போதும், குடும்பமே உடைச்சு போயிடும் அப்படின்னு போதும். அத்தை என்னத்த சொல்றீங்க? ஆமா, அந்த தனா வீடியோவை நீ அந்த ரகுராம் கிட்ட காமிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீ என்ன பண்றன்னா அந்த ரகுராம தனியா வரவழைச்சி தனா வீடியோவை காமிச்சு உன் காதல் விஷயத்த உடைச்சிரு. இப்போதைக்கு அந்த ரகுராம பழி வாங்குறதுக்கு நமக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் அந்த தனாவோட வீடியோ மட்டும்தான், அது ஒண்ணு போதும். காலம் பூரா அணு அணுவா அவன் யோசிச்சு யோசிச்சு இல்லாம போயிடுவான், ஊரே அவனை காரி துப்பும் அப்படின்னு போதும். அத்தை சொல்லிட்டீங்களே, நான் இன்னைக்கு எப்படியாச்சும் வந்து ரகுராம் கிட்ட இந்த வீடியோவை காமிச்சிடுறேன் அப்படின்னுட்டு உடனே கார்த்திக் என்ன பண்றாங்கன்னா நம்ம ரகுராமுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே ரகுராம் வந்து என்னது யார் அடிக்கிறாங்க அப்படின்னுட்டு லேண்ட்லைன்ல இருந்து தான் ஃபோனை எடுக்கிறாங்க. உடனே நம்ம கார்த்திக் வந்து என்ன மாமா நான் தான் கார்த்திக் பேசுகிறேன் அப்படின்னதோ, டே பொறுக்கி இங்கே எங்கள் வீட்டுக்கு ஃபோன் எடுக்கிறதுக்கு உனக்கு என்னடா அலுவல் அப்படின்னு சொல்லி உடனே ரகுராம் கார்த்தியை வந்து திட்டுறாங்க. மாமா விஷயம் இருந்தபடியே தானே நான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சிருக்கேன். ஆமாம் உங்களுக்கு ஒரு முக்கியமான வீடியோ காட்ட வேண்டி இருக்கு, அதுக்கான நேரம் இப்போதான் எனக்கு கிடைச்சது, அதான் உங்களை தனியை வரவழைச்சு காட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னும் போது ரகுராம் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் என்ன வீடியோ, எதடா சொல்ற, என்ன பைத்தியமா நீ, போனை வைடா அப்படின்னு போது மாமா அவசரப்படாதீங்க மாமா, இங்க பாருங்க உங்க பொண்ணோட வீடியோ தான், அதை நாங்களே பார்த்துட்டோம், முக்கியமான நீங்க பார்க்க வேணாமா, அப்போதானே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு போது உடனே ரகுராம் வந்து திட்டுறாங்க. என்னடா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுறேன், இங்க பாருங்க நீங்க நேர்ல வந்தா உங்க பொண்ணு வீடியோவை நீங்க மட்டும் பார்ப்பீங்க, இல்ல பாக்குறதுக்கு மறுத்தீங்கன்னு சொன்னா உங்க பொண்ணோட வீடியோவை இந்த ஊரே பார்க்கும் அப்படின்னு சொன்னதும் ரகுராம் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இந்த பொறுக்கி இப்படி சம்மந்தம் இல்லாம பொண்ணோட வீடியோன்னு பேசிட்டு இருக்கான், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிச்சிருது. ஸோ இப்போதைக்கு நம்ம தன சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரகுராமுக்கு தெரிஞ்சாதான் மாயா மேல பழையபடி தாய் தன்னை பாசத்தை வந்து காமிப்பாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே நம்ம தனா பற்றிய உண்மையான விஷயம் வந்து ரகுராமுக்கு தெரிய வர மாதிரி கொண்டு வரணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் வருஷத்தால நம்ம கதிரும் வந்துடுவாங்க. ஸோ கதிரை வந்து ஏற்றுக்கணும்னா கடைசி வரைக்கும் உண்மை தெரியாம இருக்கக்கூடாது. ஸோ உண்மை தெரிஞ்சா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். வாங்க.